Praise the Lord brothers and sisters. வேத பகுதி எஸ்தர் மற்றும் மாற்குவிலிருந்து வேதாகம தேர்வு மாதிரி வினாத்தாள் மற்றும் விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.
வேதாகம தேர்வு 2024. வேத பகுதி மாற்கு மற்றும் எஸ்தர். மொத்த மதிப்பெண்கள் 50. இதன் முதல் பகுதியில் மிகச் சரியான விடையை தேர்வு செய்க கேள்விகள் மொத்தம் 10 கேட்கப்பட்டுள்ளன. இதற்கான விடைகளை நாம் இப்பொழுது பார்க்கலாம். கேள்வி எண் 1. எஸ்தரின் மறுபெயர் என்ன? விடை அத்சாள். எஸ்தர் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 2. அகாஸ்வேரு ராஜாவின் சமூகத்தில் சேவிக்கிற பிரதானிகள் எத்தனை பேர்? 7 பேர். எஸ்தர் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 3. பாழாக்குகிற அருவருப்பை குறித்து சொல்லிய தீர்க்கதரிசி யார்? தானியேல். மாற்கு 13ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 4. இயேசுவை சிலுவையில் அறைந்தபோது எத்தனாம் மணி வேளையாயிருந்தது? 3ஆம் மணி வேளையாயிருந்தது. மாற்கு 15ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 5. எந்த மனுஷனும் எதினால் ஒப்பிடப்படுவான்? அக்கினியினால். மாற்கு 9ஆம் அதிகாரம் 49ஆம் வசனம். கேள்வி எண் 6. கீழ்கண்டவற்றுள் கடைசி நாட்களில் நடப்பது எது? இவை அனைத்தும், அதாவது பூமி அதிர்ச்சி, பஞ்சம், கலகம், இவை அனைத்தும். மாற்கு 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 7. இயேசு யாக்கோபுவையும் யோவானையும் அழைத்தபோது அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தனர்? விடை வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தனர். மாற்கு 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 8. ராஜா தன் கையில் இருக்கிற எதை எஸ்தரிடத்திற்கு நீட்டினான்? பொற்செங்கோலை. எஸ்தர் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 9. ராஜாவின் உத்தரவினால் தீவிரமாய் புறப்பட்டு போனவர்கள் யார்? அஞ்சற்காரர். எஸ்தர் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 10. இடிமுழக்க மக்கள் என்ற பெயரை பெற்றவர்கள் யார்? யாக்கோபு, யோவான். மாற்கு 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். இரண்டாவது பிரிவில் கோடிட்ட இடத்தை நிரப்புக கேள்விகள் மொத்தம் 10 கேட்கப்பட்டுள்ளன. இதற்கான விடைகளை நாம் இப்பொழுது பார்க்கலாம். கேள்வி எண் 1. சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் டேஸ் பிரசங்கிக்கப்பட வேண்டும். முந்தி பிரசங்கிக்கப்பட வேண்டும். மாற்கு 13ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 2. அகாஸ்வேரு தேசத்தின் மேலும் தீவுகளின் மேலும் டேஸ் ஏற்படுத்தினான். பகுதி ஏற்படுத்தினான். எஸ்தர் 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 3. யூதர்களின் 3ஆம் மாதம் டேஸ்.
யூதர்களின் மூன்றாம் மாதம் சீவான். எஸ்தர் 8ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 4. ராஜாவின் பிரதானிகள் வந்து டேஸ் செய்த விருந்துக்கு வர ஆமானை துரிதப்படுத்தினார்கள். விடை எஸ்தர் செய்த விருந்துக்கு வர. எஸ்தர் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 5. யூதருடைய சத்துரு டேஸ். யூதருடைய சத்துரு ஆமான். எஸ்தர் 9ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 6. இயேசு கடலின் மேல் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு டேஸ் என்று எண்ணினர். ஆவேசம் என்று எண்ணினர். மாற்கு 6ஆம் அதிகாரம் 49ஆம் வசனம். கேள்வி எண் 7. சீஷர்கள் டேஸ் கொண்டு வர மறந்து போனார்கள். அப்பங்களை கொண்டு வர மறந்து போனார்கள். மாற்கு 8ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 8. மனுஷகுமாரன் டேஸ் கைகளில் ஒப்பு கொடுக்கப்படுவார் என்று இயேசு சீஷர்களுக்கு போதகம் பண்ணினார். மனுஷர் கைகளில் ஒப்பு கொடுக்கப்படுவார் என்று. மாற்கு 9ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். கேள்வி எண் 9. இயேசு தேவாலயத்தின் வழியாக டேஸ் கொண்டு போக விடவில்லை. யாதொரு பண்டத்தையும். மாற்கு 11ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். டேஸ் இல்லை என்று சாதிக்கிறவர்கள் சதுசேயர். உயிர்த்தெழுதல் இல்லை என்று சாதிக்கிறவர்கள் சதுசேயர். மாற்கு 12ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். மூன்றாவது பிரிவில் பொருத்துக, சொன்னது யார் என்பதாக மொத்தம் 10 கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. கேள்வி எண் 1. நீர் கிறிஸ்து. இதை சொன்னவர் பேதுரு. மாற்கு 8ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். நீர் தாழ்ந்து போகத் தொடங்கினீர். சிரேஸ். எஸ்தர் 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 3. நீர் தேவனுடைய குமாரன். அசுத்த ஆவிகள். மாற்கு 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 4. நீர் தேவனுடைய பரிசுத்தர். அசுத்த ஆவியுள்ள ஒரு மனுஷன். மாற்கு 1ஆம் அதிகாரம் 23 மற்றும் 24 வசனங்கள். கேள்வி எண் 5. நீர் சொன்னது சத்தியம். வேதபாரகன். மாற்கு 12ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். கேள்வி எண் 6. நீர் சொல்லுகிறபடிதான். இயேசு. மாற்கு 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 7. உன் வேண்டுதல் என்ன? அகாஸ்வேரு. எஸ்தர் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 8. யாருக்கு தெரியும்? மொர்தெகாய். எஸ்தர் 4ஆம் அதிகாரம் 13 மற்றும் 14 வசனங்கள். கேள்வி எண் 9. எனக்காக உபவாசம் பண்ணுங்கள். எஸ்தர். எஸ்தர் 4ஆம் அதிகாரம் 15 மற்றும் 16 வசனங்கள். கேள்வி எண் 10. இவன் தச்சன் அல்லவா? நாசரேத்தூரார். மாற்கு 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 3ஆம் வசனங்கள் வரை.
நான்காவது பிரிவில் ஓரிரு வார்த்தையில் விடையளி கேள்விகள் மொத்தம் 5 கேட்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு கேள்விகளுக்கும் 2 மதிப்பெண்கள். கேள்வி எண் 1, தலித்தாகுமி என்றால் அர்த்தம் என்ன?
கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.
சிறு பெண்ணே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று அர்த்தம். மாற்கு 5ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம். கேள்வி எண் 2, எதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும், ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும். மாற்கு 10ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 3, எவர்கள் எழும்பி தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிப்பார்கள்? கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும். மாற்கு 13ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 4, எவைகள் மேல் ஏறின அஞ்சற்காரர் தீவிரத்தோடே புறப்பட்டு போனார்கள்? வேகமான ஒட்டகங்கள், கோவேறு கழுதைகள். எஸ்தர் 8ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 5, அகாஸ்வேரு ராஜாவின் செய்கைகள் எப்படிப்பட்டதாயிருந்தது? வல்லமையும் பராக்கிரமமுமாய். எஸ்தர் 10ஆம் அதிகாரம் 1ஆம் மற்றும் 2ஆம் வசனங்கள். ஐந்தாவது பிரிவில் பொருந்தாததை வட்டமிடுக கேள்விகள் மொத்தம் 5 கேட்கப்பட்டுள்ளன. கேள்வி எண் 1, பூரீம், நிசான், ஆதார், தேபேத். இவற்றுள் பொருந்தாதது பூரீம். நிசான், ஆதார், தேபேத் என்பவைகள் மாதங்கள். பூரீம் என்பது பண்டிகை. எனவே இவற்றுள் பொருந்தாதது பூரீம். எஸ்தர் 9ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 2, பிஸ்தா, பிக்தா, ஏகாய், சேதார். இவற்றுள் பொருந்தாதது ஏகாய். பிஸ்தா, பிக்தா, சேதார் என்பவர்கள் அகாஸ்வேருவின் சமூகத்தில் சேவிக்கிற பிரதானிகள். ஏகாய் என்பவன் ஸ்திரீகளை காவல் பண்ணுகிறவன். எனவே இவற்றுள் பொருந்தாதது ஏகாய். எஸ்தர் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 3, பேதுரு, தோமா, ததேயு, சகேயு. இவற்றுள் பொருந்தாதது சகேயு. ஏனென்றால் மற்ற மூவரும் சீஷர்கள். சகேயு சீஷன் அல்ல. மாற்கு 3ஆம் அதிகாரம் 16 முதல் 18 வசனங்கள் வரை. கேள்வி எண் 4, மகதலேனா, சலோமே, யோசே, மரியாள். இவற்றுள் பொருந்தாதது யோசே. யோசே என்பவன் ஒரு ஆண், மற்ற மூவரும் பெண்கள். மாற்கு 16ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 5, கடல், முள், கற்பாறை, நல்ல நிலம். இவற்றுள் பொருந்தாதது கடல். ஏனென்றால் விதைக்கிறவன் உவமையில் முள்ளுள்ள இடம், கற்பாறை இடம், நல்ல நிலம் வரும், கடலில் வராது. எனவே இவற்றுள் பொருந்தாதது கடல். மாற்கு 4ஆம் அதிகாரம் 5 முதல் 8ஆம் வசனங்கள் வரை.
ஆறாவது பிரிவில் சரியா தவறா கேள்விகள் மொத்தம் 5 கேட்கப்பட்டுள்ளன. கேள்வி எண் 1, ஜனங்கள் தம்மை நெருக்காதபடிக்கு தமக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண இயேசு சீஷர்களிடம் சொன்னார். தவறு. சரியான விடை தமக்காக ஒரு படவை ஆயத்தம் பண்ண இயேசு சீஷர்களிடம் சொன்னார். மாற்கு 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 2, இயேசு 12 அழைத்து அசுத்த ஆவிகளை துரத்த அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். சரி. மாற்கு 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 3, மோசே உங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறது என்ன என்று இயேசு வேதபாரகரிடம் கேட்டார். தவறு. இயேசு பரிசேயரிடம் கேட்டார். மாற்கு 10ஆம் அதிகாரம் 2 மற்றும் 3 வசனங்கள். கேள்வி எண் 4, அகாஸ்வேரு ராஜா 127 நாடுகளை அரசாண்டான். சரி. எஸ்தர் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 5, மொர்தெகாய் தன் குலத்தாருக்கெல்லாம் சமாதானம் உண்டாக பேசுகிறவனாயிருந்தான். சரி. எஸ்தர் 10ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.